யாரு என்ன வேணாலும் சொல்லட்டும் மாமா. நீங்க எப்படி மாமா இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீங்க அவசரப்படாதீங்க மாமா. இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு.
ஏய், என்னடி சூழ்ச்சி இருக்கு? ஆ, யார் சூழ்ச்சி பண்ணாங்க?
நான் மாமா கிட்ட பேசிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நீங்க இதுல குறுக்க வராதீங்க
சாவித்திரி, கொஞ்சம் பொறுமையா இருத்தா.
மாமா. மறுபடியும் சொல்றேன், இந்த விஷயத்துல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு மாமா. நீங்க அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க மாமா. இப்படி ஒரு தப்ப என் புருஷன் ஒரு காலமும் செய்ய மாட்டாங்க. உங்க புள்ள மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா என் புருஷனை நான் நம்புறேன்.